பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செய்து வந்த துவா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அல்லாஹும்மன்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ்னு அர்த்தம். இன்னின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாக நான். அஊதுன்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு தேடுகிறேன். பிக்க உன்னிடத்தில். இந்த பாவுக்கு வந்து என்ன அர்த்தம் வைக்கணுமா? இல்லுடைய அர்த்தம் வைக்கணும். சரிதா? அப்ப உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் ஹம்மி வல் ஹசன். ஹம்மு அப்படின்னா துக்கம். ஹம்முன்னா என்னமா அர்த்தம்? துக்கம். ஹசன் அப்படின்னா கவலைன்னு அர்த்தம். ஏம்மா, துக்கத்திற்கும் கவலைக்கும் என்ன வித்தியாசம்?
துக்கம்னா
துக்கம், கவலைனா கவலை. சொல்லுங்கம்மா, துக்கம்னா என்னது? கவலையா இருக்கணும். எனக்கு துக்கமா இருக்குதுன்னு சொல்றாங்க சில பேர். சில பேர் எனக்கு கவலையா இருக்கும்பாங்க.
இழப்புகள்.
ஆ துக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடந்த காலத்தில் நடந்த ஒரு காரியத்தை நினைத்து வருத்தப்படுதல். விளங்குதாமா? ஹசன்னா என்ன அர்த்தம்? வருங்காலத்தில் நடக்க இருக்கின்ற ஒரு காரியத்தை நினைத்து வருத்தப்படுதல், அதான் கவலை. ஹம்முனா சென்ற காலமா, ஹசன்னா என்ன அர்த்தம்? வருங்காலத்தில். இப்ப வீட்டுல ஒரு மௌத்து நடந்துருச்சு, நம்ம நம்ம மௌத்தை நினைச்சு என்ன செய்வோம்? கவலைப்பட மாட்டோம், துக்கம் கொண்டாடுவோம். அப்படிதானமா? துக்கம்ங்கிற எத்தனை நாள் தான்? மூணே நாள் தான். வீட்டுல அத்தா இருந்தாலும் சரிதான், அம்மா இருந்தாலும் சரிதான், வீட்டுல எந்த உறவுகள் இறந்தாலும் சரிதான், எத்தனை நாள் தான்? மூணே நாள். ஆனால் ஒரு கணவன் இறந்தால்தான் மனைவிமார்கள் என்ன செய்யணும்? நாலு மாசம் பத்து நாள். இதுதான் சொல்றாங்கல்லம்மா. அந்த நாலு மாசம் பத்து நாள் என்னது? ஒரு பெண் வந்து கணவனுடைய மரணத்திற்காக அவள் கடைபிடிக்கின்ற துக்கம். மற்றவங்க எல்லாம் மூணு நாள்ல சகஜ வாழ்க்கைக்கு என்ன செஞ்சிடணும்? வந்துடணும். அப்ப துக்கம் என்பது கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை நினைத்து என்ன செய்யறது? துக்கப்படுறது. ஹசன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த வாரம் பரீட்சை வைக்க போறோம், பரீட்சையை நினைச்சு துக்கப்படுவோமா கவலைப்படுவோமா? கவலை தான் படுவோம். என்னத்தை படிக்க போறோம், நம்ம என்ன எழுத போறோம், என்ன மதிப்பெண் எடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சு ஒருத்தன் துக்கப்பட மாட்டான். என்ன செய்வான்? கவலைப்படுவான். பரீட்சை எழுதின பின்னால ஐயோ நம்ம அதை விட்டுட்டோமே, அதை எழுதாம விட்டுட்டோமே, அதுக்கு பேர் என்ன பேரு? துக்கம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க? ஹம்மை விட்டும், துக்கத்தை விட்டும், வல் ஹசன் கவலையை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து பாருங்க, வ அஊது பிக ஏற்கனவே வந்திருக்குது. மீனல் அஜிசி. அஜீஸ் அப்படின்னா ஏலாமைன்னு அர்த்தம். ஏலாமை, ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் போகும்லமா, அதுக்கு பேர் தான் ஏலாமை. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நம்ம என்ன செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்ப நாளைக்குள்ள வேலையோடு சேர்த்து நேற்று உள்ள வேலையும் சேர்ந்து என்ன செஞ்சிடும், வந்துடும், முடியாமல் போய்விடும். அல்ல அன்னன்னைக்கு உள்ள காரியத்தை அன்னன்னைக்கு நாம் என்ன செஞ்சிடணும், செய்து விட வேண்டும். இன்னைக்குள்ள பாடத்தை இன்னைக்கு படிச்சிடணும், நாளைக்கு சேர்த்து படிக்கலாம் அப்படின்னா நாளைக்கு நிறைய ஆயிரும். அப்ப இயலாமை என்பது என்ன செஞ்சிடும், ஏற்பட்டு விடும். அப்ப அந்த இயலாமையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கசல்னா என்ன அர்த்தம்? கசல், கசலான் அப்படின்னா சோம்பேறின்னு அர்த்தம், சோம்பல். கசல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சோம்பல். சோம்பல் என்பது கூடாது. வணக்க வழிபாடுகள்ல படிக்கின்ற நேரத்துல சோம்பல் என்பது கூடாது. சோம்பல் வந்துருச்சு அப்படின்னாலேயே நம்ம வணக்கமும் செய்ய முடியாது, சரியாக பாடத்தையும் என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது, கவனிக்க முடியாது. எப்ப பார்த்தாலும் உடம்ப நெளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப சோம்பல், சோம்பலை விட்டும் ஏழாமையை விட்டும் கவலையை விட்டும் துக்கத்தை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து பாருங்க, அஊது பிக்க, உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் கலபத்தி தைன், தீன் படிச்சிடக்கூடாது, தைன். தைன் என்ன அர்த்தம்? கடன். கலபத் அப்படின்னு என்ன அர்த்தம்? மிகைத்து விடுதல், மிகைத்து விடுதல். கடன் மிகைத்து விடுவதை விட்டும், இந்த மின்னுக்கு வந்து விட்டும் அர்த்தம் வைக்கணும் இந்த இடத்துல. அப்ப கடனாகிறது மிகைத்து விடுவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏம்மா, கடன் இல்லாத ஆள் உலகத்துல யாராவது இருக்காங்களா? அப்ப மீன் கலபத்தி தைன், கடன் மிகைத்து விடுவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வாழ்ந்த காலத்துல ஜனாசாக்கள் வரும். ரசூல்லா இருக்கிற வரைக்கும் சஹாபாக்களுக்கு ரசூல்லா தான் என்ன செய்வாங்கம்மா, தொழுகை நடத்துவாங்க. ஜனாசாவை வச்சவனா கேட்பாங்க, இந்த ஜனாசா யாரிடமாவது கடன் வாங்கி இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அந்த கடனை திருப்பி கொடுத்தாரான்னு கேட்பாங்க. கொடுக்கலாம்பாங்க. அப்ப நான் தொழுக வைக்க மாட்டேன், வேற யாராவது என்ன செய்யுங்க, தொழுகை நடத்துங்கன்றுவாங்க. ஒரு சஹாபி வருவார், யா ரசூலல்லாஹ், இந்த ஜனாசா மீது இருக்கின்ற கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், அந்த கடனை நான் என்ன செஞ்சிருந்தேன், அடைச்சிருந்தேன் பாரு. உடனே ரசூல்லா என்ன செய்வாங்க, தொழுகை வச்சிருவாங்க. அப்ப கடன் என்பது அவ்வளவு பெரிய, கடனை அடைக்காம இருப்பது பெரிய ஒரு குற்றம். இன்னைக்கு சில பேர் கடனை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்க வழி இல்லாம தற்கொலை பண்ணிக்கிறவாங்க தெரியுமா? தற்கொலை ஒரு குற்றம். ஒருத்தன் தற்கொலை செஞ்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு ஜனாசா தொழுகையை நடத்தக்கூடாது. முஸ்லீம்களுடைய கபிர்ஸ்தான்ல என்ன செய்யக்கூடாதுமா? அடக்கம் செய்வது கூடாது. ஏன்னா அவனெல்லாம் நிரந்தர நரகவாதி. அதாவது நம்ம என்னைக்குமே தற்கொலைங்கிற சிந்தனைக்கே நம்ம போகக்கூடாது. ஒருத்தன் எப்படி தற்கொலை செய்யறானோ, மலையிலேருந்து ஒருத்தன் உருண்டு கீழே விழுந்து சாகுறான் அப்படின்னா மறுமை நாள்ல என்ன செய்வானா, மலையிலேருந்து உருண்டுகிட்டே இருப்பான். ட்ரெயின்ல உழுந்து ஒருத்தன் சாரான்னு வச்சுக்கிடுவான், நரகத்துல ட்ரெயின் வரும், ட்ரெயின் வராது. ட்ரெயின்ல விழும் பொழுது எந்த வேதனை அவனுக்கு இருந்ததோ அந்த வேதனை எல்லாம் என்ன செய்வான், அவனுக்கு கொடுப்பான். அல்ல கடன் வாங்கலாம். கடன் வாங்கும் பொழுது எந்த நியத்துல வாங்கணும் தெரியுமா? திருப்பி கொடுக்கிற நியத்தோட என்ன செய்யணுமா, வாங்கணும். திருப்பி கொடுக்கிற நியத்தோடு நம்ம கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் என்ன செய்வாமா, ஒரு வசதியை ஏற்படுத்துவான். வாங்கும் போது இவன் தலையில மசாலா அரைக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பி கொடுக்க கூடாது அப்படிங்கிற நியத்தோட ஒருத்தன் கடன் வாங்கினா கோடி கோடியா சம்பாதிச்சாலும் வாங்கின ஆயிரம் ரூபாய் கூட என்ன செய்ய மாட்டான், அவன் திருப்பி கொடுக்க மாட்டான். அப்ப கடன் மிகைத்து விடுவதை விட்டோம் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வக்கஹ்ரி ரிஜால், ரிஜால்னா மனிதர்கள் அர்த்தம். இங்க மனிதர்களின் கஹ்ர்னா அடக்குமுறை. அடக்குமுறை அடக்குமுறைன்னா தெரியுதாமா? அதிகாரம் பண்ணுவாங்க தெரியுமா சில பேர். ஆட்சி அதிகாரி, ஆட்சி பீடத்தில் உள்ளவர்கள் என்ன செய்வாங்கம்மா, அதிகாரம் பண்ணுவாங்க. நீங்க தந்தே ஆகணும், இதுக்கு வரி இவ்வளவு தரணும், அதுக்கு வரி இவ்வளவு தரணும். அது மாதிரி சாதாரண தலைவர்கள் கூட என்ன செய்வாங்கம்மா, அடக்குமுறை பண்ணுவார்கள். அப்ப அந்த மாதிரி மனிதர்களின் அடக்குமுறைகளை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரக்கணக்கான காரியங்களை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. கபருடைய வேதனை, அது மாதிரி நரக வேதனை, தஜ்ஜாலுடைய குழப்பம், உலகத்தினுடைய குழப்பம். இந்த வரிசையில வந்து எதுவும் வருதுமா? இல்ல எத்தனை வருது பாருங்க. ஹம்மு ஒன்னு, ஹசன் ரெண்டு, அடுத்து கசல் மூணு, அஜிஸ் நாலு, கலபத்து ஐந்து, கஹர் ரிஜால் எத்தனைமா இருக்குது? ஆறு. அப்ப இதை வந்து ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் இந்த துவாவை கட்டாயமாக ஓதுவார்கள். ஒரு நபித்தோழர் என்ன செய்றார் அப்படின்னா பள்ளிவாசல்ல போய் இருக்கிறார். அது தொழுகைக்குண்டான நேரம் அல்ல. வேறு ஒரு சஹாபி கேட்கிறார், எந்தெந்த நேரத்துல வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்கீங்களே, நீங்க வந்து பிழைப்பதற்காக செல்லவில்லையான்னு கேட்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு துக்கமா இருக்குது, கவலையா இருக்கு அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. உடனே வந்த சஹாபி என்ன செய்யறாங்கன்னா இந்த துவாவை கற்றுக் கொடுக்கறாங்க. இந்த துவாவை முழுக்க நீங்க என்ன செய்யுங்க, ஓதுங்க.
அந்த சஹாபி, கவலையா இருந்த சஹாபி ஒரு வாரம் தான் ஓதல. மறுநாள் மறுவாரம் பார்த்தா ஒரே சிரிப்பா இருக்கு அவருக்கு. ஏன்? இந்த துவாவை ஓதிய பறக்கத்தினால அவருக்கு எது இல்லாம போயிட்டு, துக்கம் இல்லாம போயிடுச்சு, கவலை இல்லாமல் போய்விட்டது. இப்ப நம்மளுக்கு கடன் அதிகமா இருக்குது, கடனை அடைக்க முடியல அப்படின்னா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு முன்னாடி இந்த துவாவை நம்ம என்ன செய்யணுமா? ஓதணும். ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்க்கு கவலையை போக்கிடுவான், துக்கத்தை போக்கிடுவான், சோம்பலை போக்கிடுவான், ஏழாமையை போக்கிடுவான். கடனை போக்க மாட்டான், கடனை அடைக்கிற அளவுக்கு வசதியை தந்துடுவான். அப்ப அந்த ரூபாயை பெற்றுக்கொண்டு நாம என்ன செஞ்சிடணும்? கடனை திருப்பி கொடுத்துடணும். விளங்குதா? அது மாதிரி அடக்குமுறையை விட்டும் நம்மை நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாப்பான். இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அடக்குமுறையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பாங்கு சொல்லாதங்கிறான், குரானை இழுத்து மூடுங்கிறான், குரானின்படி நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க சொல்றாங்கல்லம்மா. அப்ப நம்ம என்ன செய்யறது? துவாக்கள்லாம் அதிகமாக நாம ஓட வேண்டும். இன்னொருக்கா பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் ஹம்மி துக்கத்தை விட்டும், வல் ஹசன் கவலையை விட்டும், வ அஊது பிக மினல் அஜிசி வல் கசல் ஏழாமையை விட்டும் சோம்பலை விட்டும், வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹரி ரிஜால் கடன் மிகைப்பதை விட்டும் மனிதர்களின் அடக்குமுறையை விட்டும் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த அவுது பிக்கதாம திரும்ப திரும்ப வருது. அவுது பிக்கெல்லாம் எடுத்திருக்கா, சின்ன துவா தான் இது. விளங்குதா? ஹம்மு ஹசன் அஜிசு கசல், அது மாதிரி கலபத்தி தைனி கஹரி ரிஜால்.